Jallikattu Jallikattu.
சிவகங்கை மாவட்டம் ரகுராமன் முகிலன் எங்கிருந்தாலும் விழாமடைக்கு வருமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாவட்டம் பையூர் எஸ் கே தனுசியாவின் உரிமையாளர் அன்பான சுரேஷ் அவரது கொம்பன் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கள்ளல் சகோதரன் ஆகிய அவர்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அவர்கள்
விழாவினை ஏற்று வருகை புரிந்த ரகுராமன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை பூட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதிலே சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்த சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு சி எல் சரவணன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இருபத்தி இரண்டாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர், இருபத்தி இரண்டாவது வார்டின் நிரந்தர நகர்மன்ற உறுப்பினர் என் அருமை மாமா ஸ்ரீ சரவணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி அன்புடன் அழைக்கின்றோம்.
அடே மாடு
விழாவிற்கு வருகை புரிந்த இருபத்தி இரண்டாவது வார்டு நிரந்தர கவுன்சிலர் அவர்களுக்கு பொன்னாடை சூட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. பிள்ளையார் காளியம்மன் குழு அறங்காவலர் குழு தலைவர் திரு சி எல் சரவணன் மாமா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக மீண்டும் மீண்டும் வருக வருக என இருகரம் கூப்பி அன்புடன் அழைக்கின்றோம்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஏ ரகு ரகுராமன் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவர்கள் வருகிறார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதிலே சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் சி அணி ஒருங்கிணைப்பாளர் மருதப்பா அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அந்த காலையை எப்படி வழங்கிய தீர்வோம் ஒரே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்டமாணிக்கம் நாடு குறிஞ்சி வளையப்பட்டி காலை கருப்பு துணையுடன் ஏழு இணைந்த கைகள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ரகுராமன் முகிலன் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி அடக்கிய தீரோ ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு கேவிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் எஸ் ஏ தனுஷியார் சுரமியார் சார்பாகவும் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி பட்டவல்ல பொட்டலே களமாடும் காலைக்கு எதிர்கொண்டாய் மண்ணில் துள்ளை இல்லாத ஆட்டம் நெஞ்சம் அமராது, வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ரகுராமன் முகிலன் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அருமை நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் ஏ ரகுநாதன் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவர்கள் மருது காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவந்த மண்ணிலே பிறந்து சிவக்க சிவக்க வளர்ந்து செம்மண் பூமியிலே பயிற்சி எடுத்து சிவகங்கை மாவட்டத்திற்கு சொந்தக்காரர்கள் கன்ற மாணிக்க நாடு கருந்தி வளையப்பட்டி காலை கருப்பு துணையோடு கே
இணைந்த கைகள் நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறோமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டி மாணிக்கம் சார்பாக பையூர் N N K Navani S A Dhanusha audio உரிமையாளர் சுரேஷ் அவர்கள் கொம்பன் காலை மிக தயார்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மனோகரன் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டி மாணிக்கம் சார்பாக பையூர் N N K Navani S A Dhanusha audio உரிமையாளர் சுரேஷ் அவரது கொம்பன் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சவுந்தர நாயகி அவர்கள், கல்லல் நகர் சவுந்தர நாயகி அவர்கள் தம்பிகளா தங்களை தயார்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தயார்படுத்திக் கொண்டு வாலிப செல்ல குட்டிகளா கல்லல் நகர் சவுந்தர நாயகி அவர்கள் இந்த மாடு ஆடிக்கிட்டு போய் உள்ள வந்துருப்ப ஒன்றை ஒன்றை உள்ள வந்துருப்ப. கல்லல் நகர் சவுந்தர நாயகி அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாலிப செல்ல வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. வானத்து வானவில்லை வண்ணமாக பிரித்து வாசுகி என்னும் பாம்பை நாளாக பிரித்து காலையின் கழுத்தில் திணித்து உறவினரின் கூட்ட குரல் கேட்டு ஆடு ஆட்டமே இதுதான். ராவணன் வில்லுக்கு ஈடாக காளையா?
இல்லை ராமனை வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே உறுதி பறக்கும் காலையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்களை வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம்
ஏ ரகுராமர் கோயில் சார்பாக அப்ப பார்வையாளர்களுக்கு முக்கியமான வேண்டுகோள், அந்த பாலத்தில் இருக்கிற கீழே வந்துருப்ப. அப்ப கேட்காம மேம்பாலத்தில் இருக்கிறவங்க கீழே வந்துருக்கா. வண்டி வரிசையா வந்துகிட்டு இருக்கு. மேம்பாலத்தில் இருக்கிறவங்க இருக்காங்க, கீழே வந்துருக்க, கீழே வந்துருக்க. அப்போ கவனம் கவனம் கவனம். மேம்பாலத்தில் இருக்கிறவங்க கீழே வந்துருக்கா. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகம். அப்ப இந்த பெண்கள் பக்கம் மேலே இடதுபுறம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. விழா கமிட்டி ஒரு நாலு பேர் போட்டுருக்கோம். சுரேஷ் ஒரு நாலு பேர் போட்டுருக்காங்க. இந்த பக்கம் ஆட்கள் அந்த பக்கம் போட்டுருக்காங்க. பெண்கள் பக்கம் இருக்கிறவங்க அந்த பக்கம் போய் ஆட்கள் போடுங்க. நிறைய இடத்துல மேம்பாலத்தில் இருக்கிறவங்க கீழே வந்துருக்கு. காவல்துறை வந்துருக்காங்க. அப்புறம் பயணம் சொல்லுவாங்க, பாத்துக்கோங்க.
காவல்துறை வந்துட்டு இருக்காங்க, பையன் போடுவாங்க, பையன் போடுவாங்க. மேம்பாலத்தில் இருக்கிறவங்க கீழே வந்துருக்கா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் ஏ ரகுராமன் கோயில் சார்பாக மதுரை மாவட்டம் பாலகிரி தேவா அம்பலம் உணர்ந்த மருது காலைக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்டார் மாமன்னர் மருது பாண்டியர்கள் ஓய்கிறார். வெள்ளைகளை முகத்தால் அடித்து விரட்டிய வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் கன்ற மாணிக்கம் நாடு கருஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு கேவிபி இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கள்ளல் நகர் சவுந்தர நாயகி அம்மன் கூட வாய்ப்பு தம்பியா. கள்ளல் நகர் சவுந்தர நாயகி அம்மன் உள்ள வந்திருப்பது. இந்த மாடு ஆட்டிக்கிட்டு போது உள்ள வந்திருக்க சீக்கிரம் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறோமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகு மலையாளி வாதம் பெற்று பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானை வணங்கி மதுரை கொண்ட கருப்பசாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கிற காலை மதுரை மாவட்டம் பாலகிரி தேவா அம்பலமுடது மருது காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் எஸ் கே தனுஷியார் உரிமையாளர் சுரேஷ் சார்பாகவும் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா சார்பாகவும் ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீடு குறைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனந்திறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புரிதலா?
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்கள்.
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
சிவகங்கை நகரிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறோமா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறோமா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு.
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
சிவகங்கை மாவட்டம் ஏ ரகுராமன் கோயில் சார்பாக மதுரை மாவட்டம் பாலகிரி தேவா அம்பலமுடது மருது மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காளையை நாங்கள் எப்படி அடக்கிய தீரோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
லாஸ்ட் பால் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம். வீரர்கள் கவனம் கவனம் கவனம். இந்த களம் இல்லைன்னா எந்த களத்துல வேணா மாடு பிடிச்சிடலாம். காயப்படக்கூடாது, ஆக்ரோஷப்படக்கூடாது, அவசரம் தேவையில்லை. முறையோடு அணுகுமுறையோடு மாட்டை பிடிச்சிடணும். கவனம் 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 கவனம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அப்போது மேம்பாலத்தில் இருக்கிறவங்க கீழே வந்து காவல்துறை வந்துருக்காங்க, பயன் போட்டுருவாங்க. சொல்ல வேண்டிய சொல்லியாச்சு, அதுக்கு மேல உங்க விருப்பம். மேம்பாலத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கீழே வந்துருக்கா, காவல்துறை வந்துருக்காங்க, பயனடிச்சுக்குவாங்க. கீழே வந்து கேட்கலாம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மனோகரன். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் மனோகரன் சார்பாக பையூர் N N K Navani S A Dhanushya audio உரிமையாளர் சுரேஷ் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சவுந்தர நாயகி வாங்க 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 சொல்லுங்க. அப்ப அப்ப முன்னாடி நீங்க ஒட்டி வந்துருங்க. அப்ப முன்னாடி ஒட்டி வந்துருங்க. சுரேஷ் ஒட்டி வந்துருங்க.
அடே கல்லல் சவுந்தர நாயகி கல்லல்
அப்ப நீங்க வந்து ஒட்டி வந்துருங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் என்றாலே மாநகரி நகருக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் மாநகரி தேவா அம்பலமான மருது காலையை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனங்களை உரமாக்கி உன் லட்சியத்தை வரமாக்கி காலையை பிடித்து விடுவோம் என்ற ஒன்றை நோக்கோடு வளர்ந்து கொண்டிருக்கிற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கன்ற மாணிக்கம் நாடு காளி கருப்பு துணையோடு கேள்வி இரண்டு கைகளுக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி அன்பு சகோதரன் கதிரரசன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை வருகை வரவேற்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி அரசன் காளையுடைய உரிமையாளர் கதிரரசன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை வருகை வரவேற்கப்படுகிறார்கள். இளம் வர்ணனையாளர் முன்னைய முன்னாள் மாட்டுப்பிடி வீரர் தொங்கான் அவர்களுடைய பேரன் இளம் வர்ணனையாளர் வெற்றி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை வருகை வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா சுரேஷ்.
வீரர்களின் ஊக்கம் மருந்து. வெற்றி பரிசு நிலை நாட்டிய மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
இளம் வர்ணனையாளர் கீழையூர் வெற்றி எஸ் சங்கப்பட்டி வெற்றி அவர்களை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீர விழாவுக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீர விழா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் வெளிநாடும். இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீர
லாஸ்ட் ஒன் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் பால் பயணம் கடைசி நிமிடம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டி மாணிக்கம் மனோகரன் சார்பாக பையூர் என்என்கே நவனி எஸ் கே தனுஷா ஆகியோர் உரிமையாளர் சுரேஷ் அவரது கொம்பன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சவுந்தர நாயகி அம்மன் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மாட்டிவாசல் வெளியே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம்
ஏ ரகுராமன் முகில் சார்பாக
மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சொந்தக்காரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிமிஷம் யாரும் காலில் முடியக்கூடாது, மாட்டுகளை எட்டி யாரும் தப்பக்கூடாது. தவறும் பட்சத்தில் வீரத்தமிழ் வடமாடு என்ற விதிமுறைக்கு உட்பட்டு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
நடந்து கொண்டிருக்கிற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் NNK நவனி நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மிக சீரும் சிறப்போடு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அப்போ மேம்பாலத்தில் இருக்கிறவங்க கால்கை காப்பு, மேம்பாலத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கீழே போய் காவல்துறை வந்துகிட்டு இருக்காங்க. பைக் போட்டு போறாங்க, பைக் அடிச்சு போறாங்க, பார்த்துக்கோங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம்
கடைசி மூன்று நிமிடம்.
எங்க சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கல்லல் நகர் சௌந்தர நாயகி வாங்க தம்பிகளா, கேட்காது. கல்லல் நகர் சௌந்தர நாயகி விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஆடி காலைக்கு பெருமை சேர்க்கிறோமா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறோமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார். மீனாட்சி அம்மனை புகழ் உயர்கிறார். பாலகிரி தேவா அம்மன் அவர்கள் மருந்து காலைக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். சீக்கிரம் வைத்திருக்கிற வீரர்களை ஒன்றாக படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
ஏழை வேங்கை கால் என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். பாடல்கள்
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்ட மாநகரி தேவா அம்பலம் அவரது மருந்து காலைக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களை ஊக்கம் மருந்து
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மாநகரிக்கு பெருமை சேர்த்திடா.
மானகிரி தேவா அம்பலம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.